ஓம் நமச்சிவாய. உங்கள் எல்லாரையும் அஸ்ட்ரோஸ்பியர் சேனல் சார்பாக வரவேற்கிறது சந்தோஷம் அடைகிறேன். ஸோ இன்னைக்கு நாம் வேலை வாய்ப்பை பற்றி ஜாதக ரீதியாக எப்படி தெரிஞ்சு கொள்வதுங்கிறத பார்ப்போம். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, எப்போ வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்குமா, எனக்கு வேலையில் வந்து ஒரு நிரந்தர வேலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கவலைகள், எதிர்பார்ப்புகள் பொதுவாக எல்லாருக்குமே வந்து உண்டு. ஸோ ஜாதக ரீதியாக நம்ம வந்து இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து என்றைக்கு வேலை கிடைக்கும், வேலையில் எப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே ஜாதகத்தில் வந்து ரெண்டு இடம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது இது வந்து தொழிலுக்கு மட்டும், இதில் பொருளாதாரத்தை பற்றி நம்ம வந்து பேச போகிறதில்ல. தொழிலுக்கு மட்டும் ரெண்டு இடம். ஒன்று வந்து 5ஆம் இடம், இன்னொன்று வந்து 10ஆம் இடம். இப்போ இந்த 5ஆம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா, ஒருத்தருடைய திறமையை குறிக்கிறது, ஒருத்தருடைய ஆற்றலை குறிக்கிறது, அதே மாதிரி ஒருத்தருடைய கல்வியை குறிக்கிறது. அதே மாதிரி 10ஆம் இடம்ங்கிறது ஒருத்தருடைய உழைப்பு, அவங்க எந்த அளவுக்கு உழைக்கக்கூடிய நபருங்கிறத வந்து சொல்லக்கூடியது 10ஆம் இடம். ஸோ இங்கே ஒருத்தர் வேலைக்கு தேடுறாரு, ஒரு அப்ளிகேஷன் போடுறாரு ஒரு கம்பெனியில். அப்போ அவர் நல்லா படிச்சிருக்காரு, அவருக்கு நல்ல திறமை இருக்குது, அவருக்கு நல்ல அனுபவம் இருக்குது. இது மூணும் இருந்துச்சுன்னா அவரை வந்து உடனே வந்து இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி நல்ல திறமையாக இருக்கிறவங்களுக்கு உடனே வந்து அந்த வேலை வாய்ப்பை அவங்க வந்து கொடுத்துருவாங்க. சரி, இங்கே வேலை கிடச்சிருச்சு. ஸோ வேலையெல்லாம் மேலே மேலே முன்னேறணும். இப்போ நான் சாதாரணமாக ஒரு கிளரிக்கல் ஒர்க்குக்கு போகிறேன், அடுத்து மேனேஜர் லெவலுக்கு முன்னேறுறேன், அதுக்கும் மேலே நான் முன்னேறணும் அப்படின்னா என்னுடைய 5ஆம் இடம் நல்லா வலுவாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வேலையில் வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ப்ரொமோஷன் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். வேலையிலேருந்து உயர உயர போகக்கூடிய நிலைமைகள் வந்து உருவாகும். இப்போ 10ஆம் இடம் கொடுத்த வேலையை நம்ம திருப்தியாக செய்வோமா, அந்த கரெக்டாக ஆஃபீஸுக்கு போவோமா, லீவ் போடாமல் போவோமா, நம்மளுடைய வேலையில் வந்து எந்த அளவுக்கு திறமை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது 10ஆம் இடம். இப்போ லீவ் போடாமல் ஒருத்தர் வந்து வேலைக்கு வர்றாரு, கொடுத்த வேலையை கரெக்டான நேரத்துக்கு செஞ்சு கொடுத்துறாரு, இன்னொன்று அந்த வேலையும் திருப்திகரமாக செய்கிறாரு, அதில் எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. இந்த மாதிரி இருந்தால் அவரை பொறுத்த வரைக்கும் சரி, அவன் நல்லா வேலை பார்க்குறான், அவனை தொந்தரவு வேண்டான்னு சொல்லி 5 வருஷமோ 10 வருஷமோ 15 வருஷமோ ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கும்போது அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுறது கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? 5ஆம் இடமும் நல்லா இருக்கணும், 10ஆம் இடமும் நல்லா இருக்கணும். 5ஆம் இடம் நல்லா இருந்தால் வேலை கிடைக்கும், வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். 10ஆம் இடம் நல்லா இருந்தால் அவங்க நல்லா வேலை பார்ப்பாங்க. அந்த வேலை பார்க்கறதுனால அவங்களுக்கு வந்து வேலையில் வந்து ஒரு நிரந்தர வாய்ப்பு வந்து உண்டாகும். இப்போ ஒருத்தருக்கு வந்து 5ஆம் இடம் வலுவிழந்து போச்சு, ஆனால் 10ஆம் இடம் நல்லா வலுவாக இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு வந்து எப்படின்னாக்கா பொதுவாக அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமையாது, கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஒரு வேலையில் செஞ்சுட்டு இருக்கும்போதே சரி நம்ம இனி வேறு ஏதாவது ஒரு நல்ல வேலை வந்தால் அந்த வேலைக்கு போயிடலாங்கிற அந்த எண்ணம் இருக்கும். ஆனால் கொடுத்த வேலையை 10ஆம் இடம் நல்லா வலுவாக இருக்கிறனால கொடுத்த வேலையை நல்லா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இதே இது 5ஆம் இடம் நல்லா வலுவாக இருந்து 10ஆம் இடம் வலு இல்லாமல் இருந்தால் எடுக்கக்கூடிய அந்த பையன் வந்து நல்ல திறமையான ஒரு நபராக இருப்பான், வேலை கிடைக்கும், நல்ல வேலையில் இருப்பான். ஆனால் அவனுடைய வேலை செய்யக்கூடிய திறன் வந்து சரி இருக்காது. நம்ம வேலைக்கு ஒரு பையனாக வேலைக்கு எடுத்துடுறோம், கெட்டிக்காரன் தான், திறமைசாலி தான், ஆனாலும் அவன் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வேலை செய்யலை அப்படின்னா அந்த கம்பெனிக்கோ இல்லை கம்பெனியுடைய முதலாளிக்கோ அந்த பையன் மேலே ஒரு திருப்தி இல்லாத நிலைமை உண்டாகும். இது 10ஆம் இடம் வலுவிழந்தால் இந்த மாதிரி வந்துடும். அப்போ 5ஆம் இடமும் வலுவிழந்து 10ஆம் இடமும் வலுவிழந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு நிரந்தரமான தொழிலுங்கிறது அமையாது. இல்லை 5ஆம் இடம் நல்லா இருந்து 10ஆம் இடம் வலுவிழந்தால் திறமை இருந்தும் ஒரு கம்பெனியில் வந்து நிலையாக வேலை பார்க்க மாட்டாங்க. இல்லை 5ஆம் இடம் வலுவிழந்து 10ஆம் இடம் வலுவாக இருந்தால் பெரிய அளவில் திறமை இல்லைனாலும் அவங்க செய்யக்கூடிய வேலையினால அதாவது பெரிய அளவில் வளர்ச்சி இல்லாமல் 10 வருஷம் 15 வருஷம் ஒரே கம்பெனியில் இருப்பாங்க. ஆனால் பெரிய வளர்ச்சிங்கிறது இருக்காது. யார் ஒருத்தங்களுக்கு 5ஆம் இடம் நல்லா இருந்து 10ஆம் இடம் நல்லா இருக்குன்னா அவங்க தொழிலில் வந்து மேலும் மேலும் முன்னேறதுக்கு பல வாய்ப்புகள் வந்து உண்டாகும். இது போன்ற மேலும் பல விஷயங்களை நாம் வரக்கூடிய வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். எங்கள் அஸ்ட்ரோஸ்பியர் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை வந்து கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.